ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை தமிழகத்தில் நிறைவேற்றக்கூடாது என்ற கோரிக்கையை வலியுறுத்தியும், விவசாயிகளுடைய கோரிக்கைகளை உடனடியாக மத்திய அரசு நிறைவேற்ற வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் இன்றைக்கு சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் மாணவர்கள் இளைஞர்கள் கூட்டமைப்பாக சேர்ந்து ஒரு ஒரு நாள் அடையாள உண்ணாவிரத போராட்டத்தை நீதிமன்ற கதவை தட்டி இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். மத்திய அரசு தமிழகத்தினுடைய தமிழர்களுடைய நலன், விவசாயிகளுடைய நலன் பாதிக்கக்கூடிய எந்த ஒரு திட்டத்தையுமே எந்த ஒரு மாநிலத்திலையுமே நிறைவேற்றக்கூடாது என்ற கோரிக்கையில் நாங்கள் இளைஞர்கள் மாணவர்கள் அனைவரும் தெளிவாக இருக்கிறோம். அதை மீறியும் மத்திய அரசு இது போன்ற காரியங்களில் தொடர்ச்சியாக ஈடுபட்டு கொண்டிருந்தால் நிச்சயமாக டெல்லியில் ஒரு மாபெரும் எழுச்சியை நான் எங்களால் முடியும், ஏற்படுத்த முடியும் என்று மத்திய அரசை எச்சரிக்கின்றோம். உண்ணாவிரத போராட்டத்திற்கு அனுமதி கேட்டு கமிஷனர் ஆஃபீஸுக்கெல்லாம் போனோம். அங்கே வந்து த வழக்கம் போல தான் கடைசி நேரத்தில் வந்து அனுமதி மறுத்தாங்க. மறுத்ததுக்கு அப்புறமா நீதிமன்றம் வரைக்கும் அதை மீறி பண்ணதுக்கு கைது பண்ணாங்க. கைது பண்ணதுக்கப்புறம் நீதிமன்றத்தில் போய் வாதாடினோம். வாதாடினதுக்கப்புறம் பெர்மிஷன் மறுபடி கொடுத்தாங்க. கொடுத்ததுக்கப்புறம் கமிஷனர் ஆஃபீஸுக்கு போனோம். கமிஷனர் ஆஃபீஸில் மறுபடியும் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அதை அது அதை அடுத்து அந்த ரிஜெக்ட் பண்ண காப்பியை வச்சு மறுபடியும் நாங்கள் நீதிமன்றம் வரை சென்று அங்கே போய் இப்போ பெர்மிஷன் வாங்கி கிட்டத்தட்ட இந்த ப்ராசஸிங்கே ஒன்றரை ஒன்றரை மாதங்கள் ஆகிடுச்சு. ஒன்றரை மாதங்களுக்கு மேலாகவே ஆயிடுச்சு. எனவே இந்த சுதந்திர நாட்டில் எழுத்துரிமை பேச்சுரிமை உள்ள ஜனநாயக நாட்டில் ஒரு மனிதன் போராடுவதற்கு கூட அனுமதி மறுத்து கொண்டிருக்கின்றது நிலைதான் இன்றைக்கு இருக்கின்ற தமிழக அரசு எங்கள் மீது அடக்குமுறையை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. இதை மீறி இன்றைக்கு நாங்கள் உண்ணாநிலை போராட்டத்தை தொடங்கி இருக்கின்றோம்.
இதே இடத்துல வந்து பல தடவை நாங்கள் வந்து தடையை மீறி போராட்டம் பண்ண முயற்சி செஞ்சு கைதாகியிருக்கோம். இந்த போ போராட்டத்துக்கான பர்மிஷன் வாங்கிறதுக்கு ஒன்றரை மாதம் நாங்கள் கோர்ட்டில் வழக்கிட்டு வாதாடி வாங்கியிருக்கோம் இந்த போராட்டத்துக்கான அனுமதி. அதனால் வந்து நாங்கள் எதுவும் பண்ணலன்றது கிடையாது, எங்களை பட பண்ண விடாமல் அடக்குமுறையால் எங்களை வந்து அடக்கினாங்கன்றது தான் உண்மை.
மெரினாவில் ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்ததுக்கப்புறம் மாணவர்கள் வந்து அதிகமாக கூடுறதே வந்து இங்கே வந்து காவல்துறை வந்து தடுத்துட்டு இருக்குது, இல்லை அரசே வந்து தடுத்துட்டு இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் இந்த போராட்டம் நடத்துறது வந்து பெரிய சாத்தியம் இல்லாத பட்சத்தில் இதாக தான் இருக்குது. அப்படிங்கிற எந்தெந்த மாதிரியான ஒரு டிஃபிகல்ட்டிஸ் உங்களுக்கு இருந்துச்சு இந்த போராட்டம்?
ஃபஸ்ட்டு வந்து அமைப்பு இல்லாமல் அமைப்பு சாராமல் போய் ஒரு பர்மிஷன் வாங்குறதுன்றதே இன்றைக்கி முடியாத விஷயம். பல மறுப்புகள், பல அவமானங்கள், இதையெல்லாம் மீறி வழக்கு நீதிமன்ற வாசலில் போய் நாங்கள் நின்னோம். நீதிமன்றம் எங்களுக்கான அனுமதியை வழங்குச்சு. அதை முன்னிட்டு இன்றைக்கி நாங்கள் இந்த போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து மூன்று ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number twenty one, first main road, C I T colony, Mylapore, Chennai four என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number zero eight six three double one zero two three nine zero three என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் I F S C code B K D N O six two zero eight six three. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.